ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் நானூறு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருவருணை. இருவர் மயிலோ அமளி விதமோ எனன செயலோ அணுகாத. இருடி அயன்மால் அமரர் அடியார் இசையும் ஒலிதான் இவை கேளாது. ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவன கிரிதான் உனது கிருபா கரம் ஏதோ. பரம குருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத. படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. அரியும் அயனோடு அபயம் எனவே மயிலை இருள்மேல் விடுவோனே. அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.